நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் இல்லை சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வடை பாயாசத்தோடு தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து மேக்ஸிமம் இருக்கும். அப்படிப்பட்ட வடை பாயாசத்தை நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய தேவையான பொருட்கள் மட்டும் இருந்தால் போதுமானது. அதனுடைய அளவுகள் வந்து அந்தந்த ஏரியாவுக்கும் அவங்கவுங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். அதனால் நம்ம பார்த்தோம்னா சொல்லக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் முக்கியம், அளவுகள் வந்து கண்டிப்பாக முக்கியம் இல்லை. வாங்க தொடர்ந்து வீடியோவில் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வடை பருப்பு, தண்ணீர், பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், பச்சை மிளகாய், சன்ஃப்ளவர் ஆயில், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, டால்டா அதாவது வனஸ்பதி, பேக்கிங் சோடா அதாவது சமையல் சோடா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சேமியா அதாவது பாயாச சேமியா, ஜவ்வரிசி, குண்டு வெல்லம், முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய், சுக்கு அதாவது பதப்படுத்திய இஞ்சி, தேங்காய். தேவையான பொருட்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு வாங்க தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவு வடைப்பருப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் டு ஒரு மணி நேரம் நல்லா அதை ஊற வச்சுக்கலாம். வடைப்பருப்பு நல்லா ஊறி வரதுக்குள்ளார பார்த்திங்கன்னா இஞ்சி மற்றும் பூண்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணி நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து வடைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். களைஞ்சி எடுத்த வடைப்பருப்பை நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரலும் தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்தோம்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிரும். திரும்ப வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப எண்ணெய் இழுக்கும். அதனால் வந்து நம்ம வந்து தண்ணி விடாமல் கொஞ்சம் டைட்டாக அரைச்சிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறப்பே பார்த்திங்கன்னா உப்பு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அது கூடயே கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம சிறிதளவு சோம்பும் சேர்த்துக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு வர வரலும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாமே அரைச்சி வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டால்டா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம திரும்ப நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்க்கலாம். உப்பு வந்து சப்போஸ் பத்தலை அப்படின்னா தூள் உப்பு ஆட் பண்ணி நல்லாவே இந்த சமயத்துலேயே நம்ம கிளறி விட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா நம்ம கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் கூட நம்ம டைட்டாக இருக்குன்னு தண்ணி ஊற்றக்கூடாது. முடிஞ்ச வரலும் நம்ம டைட்டாகவே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் கோழி முட்டை அளவுக்கு நம்ம மாவை வந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி நம்ம தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி தனியாக பிளேட்டில் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வானொலி வச்சுக்கலாம். வானொலி லைட்டாக சூடு ஏறினோடனே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஸ்டவ்வை ஒரு மீடியமான ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காயிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு பார்த்தோம்னா எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற மாவை நம்ம உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா மாவு சில சமயத்தில் வந்து நம்ம கையிலே பிடிச்சிக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைட்டாக தண்ணி தொட்டு நம்ம உள்ளங்கையில் தடவி விட்டு திரும்ப வந்து மாவு வச்சு அழுத்தினா போதுமானது. வேறு எதுவும் எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த பக்கம் அப்படியே பிரட்டி போடலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் த்ரீ போட்டு நல்லா கொஞ்சம் வேக விடலாம். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேகமாக அடுப்பு எரிஞ்சுதுன்னா பார்த்திங்கன்னா சட்டுன்னு மேலே மட்டும் வெந்துடும். அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடலாம்.
இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கே நல்லா தெரியும் வந்து எண்ணெயில் வந்து பபுள்ஸ் நல்லாவே குறைஞ்சிருச்சு. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வடையோட மேற்பகுதி பார்த்திங்கன்னா நல்லாவே பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப விட்டாலும் கருகிரும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாவு உருண்டைகளையும் தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வடை ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா Payasam எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வில் Payasam ரெடி பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு பங்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். நாம் எந்த அளவில் ஒரு பங்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறோமோ அதே அளவில் வந்து தண்ணி வந்து நாலு பங்கு இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் டு ஒரு இருபது நிமிஷம் வந்து இதை நல்லா வேக விடலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்தோடனே பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி மாறிடும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். கால் மணி நேரம் வேகிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டால் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு நம்ம வரும் குக்கரில் வைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா குக்கரில் வந்து நம்ம ஜவ்வரிசி வந்து விசிலில் வந்து மாட்டிக்கிறப்ப ப்ரெஷர் அதிகமாகி குக்கர் வெடிக்கிறதுக்கு கூட வந்து சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி யாரும் செய்ய வேண்டாம். அதனால் பார்த்திங்கன்னா குக்கர் மூடி நம்ம வந்து விசிலில் தலைகீழ திருப்பி வச்சு நம்ம அதை வேக வைக்கலாம். கிட்டத்தட்ட பாதி தூரம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ம நுர பொங்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து லைட்டாக உப்பு சேர்த்தனோம்னா அந்த நுரை வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட அடங்கிரும். அப்படியே அடங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லிம்மாக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வேகிறதுக்குள்ளார பார்த்தோம்னா நம்ம முந்திரி, திராட்சை, சுக்கு, ஏலக்காய் அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். முந்திரி பார்த்திங்கன்னா முழுசு முழுசாக போடாமல் ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். நம்ம சுக்கு மற்றும் ஏலக்காயை வந்து நல்லா அம்மியில் பொடி பண்ணிக்கலாம். திராட்சையை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னொரு பிளேட்டில் நமக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நம்ம குண்டு வெல்லத்தை வந்து நம்ம சின்ன சின்னதாக அதாவது தூள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லத்தை நமக்கு தேவையான அளவு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது கூடவே நம்ம பாயாச சேமியாவை வந்து ஒரு மூணு மூணு இஞ்சிக்கு வந்து நம்ம உடச்சி வச்சுக்கலாம். ஏன் நம்ம குறிப்பாக பாயாச சேமியா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாயாச சேமியா பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா குழண்டு போகாது. இதே வந்து நம்ம உப்புமாவுக்கு யூஸ் பண்ணுற சேமியா பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். அதனால் வந்து குழண்டுரும். அதனால் வந்து நம்ம அதை யூஸ் பண்ண தேவையில்லை. சேமியா மற்றும் வெல்லத்தை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா முந்திரி ஒரு ரெண்டு ரெண்டாக உடச்சது, சுக்கு ஏலக்காய் தூள் பண்ணு வந்து திராட்சை மூணையும் ஒட்டுக்கா வச்சுக்கலாம். இன்னொரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வெல்லம் மற்றும் சேமியா வந்து நம்ம ரெண்டையும் ஒட்டுக்கா கொட்டி லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் கிண்டி விட்டு வேக வச்சிடலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வெல்லமும் சேமியாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கும். இந்த கண்டிஷனுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை மற்றும் சுக்கு ஏலக்காய் தூளை வந்து ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் வேக விட்டுடலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண பொருள் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். துருவி வச்ச தேங்காயை சேர்த்து லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம்.
இப்போ வந்து லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயாசம் ரெடி. முன்னையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வடையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ரெண்டையும் வந்து காம்பினேஷன் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க கண்டிப்பாக சாப்பிட்லாம் நீங்களும்.